ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு கொஞ்சம் பதிவுகளுக்கு முன்னாடி பாவக்கட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி போட்டிருந்தேன் இல்லைங்களா? அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. மேடம் அப்போது ராசி கட்டம் தானே நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு. அப்போ நான் அவருக்கு பதில் கூட போட்டிருந்தேன், என்ன சார் நான் இவ்வளோ சொன்னதுக்கப்புறமும் நீங்கள் ராசி கட்டம் தான் முக்கியமா அப்படின்னு கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் ஆதங்கமாக தாங்க இருந்துச்சு. நம்ம எவ்வளோ எவ்வளோ புரிகிற மாதிரி தானே நான் சொன்னேன். பாவக்கட்டம் அப்படிங்கிறது தான் ஜாதகருடையது, ராசி கட்டம் அப்படிங்கிறது பாடத்திட்டம் அப்படின்னெல்லாம் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அப்பவும் கூட அவர் ராசி கட்டம் தானே நம்மளுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அப்போ தான் எனக்கு இந்த ப இந்த இன்னொரு பதிவும் போடணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், ராசி கட்டம் அப்படிங்கிறது ஒரு பொய். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ராசி உங்களுக்கு எதுவுமே தெ செய்யாது. நான் இது வரைக்கும் நான் இப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கேன், ராசி உங்களுக்கு ஒன்றும் செய்யாது, அது நமக்கு பாடத்திட்டம் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ அந்த மாதிரி சொல்கிறதுக்கு இன்னும் வந்து உங்களுக்கு அது ஏற்றுக்க முடியல அப்படின்னா, ராசி கட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளுக்கு எதுவுமே செய்யாது. அதுதாங்க உண்மை. ரா ஏன் வந்து பொய் சொல்கிறாங்க, அதாவது ராசி கட்டம் தான் பெருசு, ராசி கட்டம் தான் உண்மை அப்படின்னு சொல்லி ஏன் பொய் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, அதாவது உங்களுக்கெல்லாம் ராசினா தான் தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி அப்படின்னு சொன்னாதான் உங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு வந்து ராசி கட்டம் ஒன்று இல்லை, உங்களுக்கு லக்னம்தான் அப்படின்னா, அப்போது இவ்வளோ நாள் ராசி பற்றி சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு திடீர்னு உங்களுக்கு லக்னத்துக்கு மாற்றினா உங்களுக்கு புரியாது. அப்போ இந்த உங்களுக்கு ஏன் போய் அதையெல்லாம் சொல்லுவானே, நீங்கள் அப்படியே இருக்கட்டும், நம்ம சொல்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க ராசி ராசி ராசின்னு எல்லா ஜோதிடர்களும் பொய் சொல்லிட்டு இருக்காங்கங்க. நான் தெளிவாக சொல்கிறேன், இப்படி சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா நான் அப்படி சொல்கிறேன். ராசி அப்படிங்கிற விஷயத்தில் எதுவுமே கிடையாது. ராசி அப்படின்னு சொல்லி பேசினாலே அது பொய். அவங்களுக்கு வந்து உண்மையிலுமே ஜோதிடம் நல்லா தெரியல அப்படின்னு அர்த்தம். இல்லை தெரிஞ்சாலும் நாங்கள் கமர்ஷியலுக்காக நாங்கள் ராசியை பற்றி பேசிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அவங்க பேசுகிறாங்க அப்படின்னு அர்த்தம். பணம் சம்பாதிக்கிறதுக்காக ராசி அப்படிங்கிற விஷயத்தில் பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ராசி எதுவுமே செய்யாது. சரி, ராசியை பற்றி சில ஜோதிடர்கள் பேசுகிறாங்க இல்லைங்களா? அவங்க கிட்ட போய் நீங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னா, அதாவது என் குழந்தை வந்து நல்லா படிக்க மாட்டேங்குது, ஓகேங்களா, ஏன் நல்லா படிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேளுங்க. அப்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா குழந்தை படிக்கிறதுக்கு என்ன வயசோ, குழந்தையோட வயசை பொறுத்து குழந்தைக்கு வந்து ஒரு பதினஞ்சு வயசுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அவங்க ரெண் நாலாம் பாவத்தை பார்த்துட்டு சொல்கிறோம் அப்படிம்பாங்க. பதினஞ்சு வயசுக்கு மேலே காலேஜ் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவம் இதையெல்லாம் பார்த்து பிஹெச்டி எல்லாம் படிக்கணும்னா பதினோராம் பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்போது அவங்க வந்து அந்த ஜாதகத்தை எடுத்து நாலாம் பாவத்தை பா நாலாம் பாவம் அப்படிங்கிறது தான் படிப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்குது. நாலாம் பாவத்தை பார்த்து உங்களுக்கு பதில் சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்கணும்? நாலாம் கட்டத்தில் தானே படிப்பு இருக்குது. அப்போது நாலாம் கட்டம் எது? கடகம். மேஷம் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம். கடகம் அப்படிங்கிறது தானே நாலாவது கட்டம். அப்போ நீங்கள் நாலாவது கட்டமான கடக கட்டத்தை பார்த்து தானே எங்களுக்கு சொல்லணும். நீங்கள் என்ன வேறு ஏதோ கட்டத்தை பார்த்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, கடக கட்டங்கிறது நாலாவது கட்டமா, ஆனால் உங்கள் குழந்தையோட லக்னம் வந்து மிதுனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது இது வந்து பிரியங்கா காந்தியோட கட்டம். அவங்களுக்கு இப்போது பிரியங்கா காந்திக்கு நாலாவது கட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி. ஏன்னா மிதுன லக்னம், அவங்க இந்த கோடு போட்டிருந்தா லக்னம். மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நாலாம் பாவம் அப்படிங்கிறது கன்னி. கன்னி கட்டம் ராசி கட்டத்தில் ஆறாம் கட்டமாக வரும். ஓகேங்களா? அப்போது அவங்க அவங்க வந்து இந்த நாலாம் பாவத்தை பற்றி தான் அவங்களுக்கு எப்படி படிப்பு வரும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுவாங்க. எந்த ஒரு ஜாதகமானாலும் அவங்க லக்ன கட்டத்திலேருந்து நாலாம் கட்டத்தில் தான் படிப்புங்கிற விஷயம் இருக்கோ தவிர ராசி கட்டத்தில் இருக்கிற கடகம்ங்கிற நாலாவது கட்டத்தில் இல்லை. எந்த ஜாதகருக்கானாலும் மேஷ லக்னக்காரங்களுக்கு மட்டும்தான் கடகம் நாலாம் கட்டமாக வருமோ தவிர வேற லக்னக்காரங்களுக்கெல்லாம் நாலாம் கட்டம் நாலாம் பாவம் அப்படிங்கிறது வேற இடத்துக்கு போயிடும். அந்த நாலாம் பாவத்தை வச்சு தான் அவங்க அவங்க படிப்பை பற்றி சொல்லுவாங்க. அப்போது ராசி அவர் பார்க்கல, உங்களோட லக்னத்திலிருந்து நாலாம் கட்டத்தை தானே பார்க்குறாரு. அப்போ நீங்கள் எப்படி ராசி தான் முக்கியம் அப்படின்னு சொல்வீங்க? உங்களுக்கு உங்களோட நாலாம் கட்டத்திலேருந்து தான் உங்கள் படிப்பை பற்றி தெரியும். ராசியிலேருந்து நாலாம் கட்டத்தில் உங்கள் படிப்பை பற்றி உங்களுக்கு எந்த விஷயங்களும் இருக்காது. ஓகேங்களா? அப்போது நாலாம் கட்டத்தை எடுத்து உங்களோட லக்னத்திலிருந்து நாலாம் கட்டம் எதுவோ அதை எடுத்து தான் உங்கள் படிப்பை பற்றி சொல்ல முடியும். அப்படின்னா ராசி எதுக்கு? கரெக்டாக சொல் யோசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே போல் உங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுடைய ஏழாம் பாவம் தான் உங்களோட திருமண வாழ்க்கை. ஓகேங்களா? அப்போது ஏழாம் பாவம் அப்படிங்கிறது என்ன? மேஷத்துக்கு ஏழாம் பாவம் துலாம். துலாமில் எப்படி இருக்கோ அதை தானே உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு சொல்லணும். ஆனால் ஜோதிடர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்களோட ஏழாம் பாவத்துக்கு உங்கள் மிது லக்னத்திலிருந்து ஏழாம் பாவத்துக்கு போய் அந்த ஏழாம் பாவம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்கள் திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லுவாங்க. அப்போது உங்களுக்கு நீங்கள் அப்போ திருப்பி கேட்கலாம் இல்லையா, துலாமை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டியது தானே, துலாம் தானே ஏழாம் கட்டம், ராசிங்கிறது துலாம் ராசியில் தான் ஏழு இருக்குது, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஏழாம் பாவம்னா துலாம் பார்த்து சொல்லுங்கள், ஏன் இன்னொரு ஏதோ ஒரு கட்டத்தை பற்றி போய் பார்த்து சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க திரும்பவும் இதே தான் சொல்லுவாங்க. உங்களோட லக்னத்திலிருந்து ஏழாம் பாவத்தை தான் பார்க்கணுங்க, ராசியில் துலாமில் பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ராசி உங்களுக்கு வேலை செய்யலை இல்லையா, உங்களோட ஏழாம் கட்டம் தானே உங்களுக்கு வேலை செய்யுது. அப்போ இதை தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், பாவக்கட்டம் அப்படிங்கிறது தான் உங்களோடது. உங்களோட பாவத்தில் ஏழாம் பாவம் எங்கே வருதோ அதை தான் பார்க்கணும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். ஆனால் ராசி தானே நம்மளோட கட்டம் அப்படின்னு திருப்பி கேட்குறீங்க அப்படின்னா அந்த ராசி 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 ராசின்னு சொல்லி உங்கள் ம இது முழுக்க உங்கள் மைண்டு முழுக்க ராசி தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு பதிய வச்சு வச்சுருக்காங்க. அது ராசிங்கிறது எதுக்குமே முக்கியம் கிடையாதுங்க. உங்களோட பாவ கட்டத்தில் உங்கள் லக்னம் எங்கே விழுந்திருக்கோ அதுதான் உங்களுக்கு வேலை செய்யும். அந்த கட்டம் தான் உங்களுக்கு வேலை செய்யுமோ தவிர ராசி கட்டம் அப்படிங்கிற விஷயம் எங்கேயுமே வேலை செய்யாது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இப்போது திருமணம்னா ஏழாம் பாவத்தை பார்க்கணும், குழந்தை பிறப்பு அப்படின்னா அஞ்சாம் பாவத்தை பார்க்கணும். ஒரு தம்பதி போய் ஜோதிடர் முன்னாடி உட்காந்து எங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை சாமி, எப்போ எங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை சார், எப்போ குழந்தை பிறக்கும் அப்படின்னு கேட்டால் அவர் என்ன பார்க்கணும்? மேஷத்தில் அஞ்சாங்கட்டம் தானே, ராசியில் அஞ்சாங்கட்டத்தில் தானே குழந்தை பிறப்புங்கிற விஷயம் இருக்குது. மேஷத்துலேருந்து அஞ்சாங்கட்டம் என்ன? மேஷம் ஒன்று, ரிஷபம் ரெண்டு, மிதுனம் மூணு, கடகம் நாலு, சிம்மம் அஞ்சு. சிம்ம கட்டத்தை பார்த்து தானே அவர் சொல்லணும். ஆனால் அவர் சிம்ம கட்டத்தை பார்த்து சொல்ல மாட்டார். அவங்க ஜாதகத்தில் இப்போ மிதுனம் தான் அப்படின்னா எங்கிருந்து அஞ்சுக்கு துலாமுக்கு போவார். துலாம்ன்றது ராசி கட்டத்தில் ஏழு தானே, அப்புறம் எப்படி நீங்கள் அதை பார்த்து சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் தான் கேட்கணும். அப்போது அந் உங்களோட லக்னம் எதுவோ அந்த லக்னத்திலிருந்து அஞ்சாம் பாவத்தில் தான் உங்கள் குழந்தை எங் பிறக்குமா பிறக்காதான்னு இருக்குமோ தவிர ராசி கட்டத்தில் இருக்கிற அஞ்சாம் பாவமான சிம்மத்தில் உங்களுக்கு எந்த விஷயமே தெரியாது. ஓகேங்களா? இப்போது ரா இப்போ சொல்லுங்கள், ராசி முக்கியமா இல்லையா? ராசின்றது நம்மளுடைய படிப்பு, நம்மளுடைய புத்தகம். அது நம்ம படிப்பினைக்காக போடப்பட்டு நமக்கு விவரங்களை சொல்லி கொடுக்கப்பட்ட கட்டம். அதாவது இதுதான் மேஷ கட்டம், இந்த கட்டத்தில் தலை இருக்குது, மூளை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ரெண்டாம் கட்டம். ரெண்டாம் கட்டத்தில் கண், வாய், மூக்கு, காது அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து லக்னபாவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாம் பாவத்தை குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பணப்பரல் ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கை நிறைய பணம் நிற்குமா அப்படின்னா ரெண்டாம் பாவத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக போடப்பட்டது தான் இந்த ராசி கட்டமோ தவிர இந்த இந்த ராசியுடைய ரெண்டாம் பாவத்தை பார்த்து உங்கள் கையில் பணம் இருக்குமான்னு சொல்லவே முடியாது. உங்கள் லக்னத்துக்கு, இதுதான் லக்னம் கோடு போட்டிருக்கு இல்லையா, நீங்கள் பிறந்த லக்னத்திலிருந்து ரெண்டாவது கட்டத்தில் தான் உங்களுக்கு உங்கள் கையில் பணம் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியும். அதனால் ராசி கட்டம் அப்படின்றது ஒரு பொய்யான விஷயம். ராசி கட்டத்தை பார்த்து ஒருத்தர் ஒரு ஜா ஜோதிடர் உங்களுக்கு உங்களோட பலன்களை சொன்னார் அப்படின்னா அது பொய், அது நம்பாதீங்க.
உங்களுடைய லக்னம் எங்கே விழுந்திருக்கோ அங்கிருந்து தான் உங்கள் பாவம் ஸ்டார்ட் ஆகும். அந்த பாவ கட்டத்தில் உங்களுடைய பாவ கட்டத்தில் தான் உங்களுடைய ரெண்டாம் பாவத்தை பார்த்து உங்களுக்கு பணம் உங்கள் கையில் நிற்குமா நிற்காதா அப்படின்னு சொல்ல முடியுமோ தவிர ராசி கட்டத்தை பார்த்து எதுவுமே சொல்லவே முடியாது. நீங்கள் ராசி ராசின்னு புலம்புற ஜோதிடர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயே உங்கள் ஜாதகத்தை கொடுத்துட்டு நீங்கள் எனக்கு சிம்மத்தை பார்த்து சிம்ம எனக்கு சிம்ம ராசி சிம்மம் எப்படி இருக்குன்னு கேளுங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. அப்போ சிம் எனக்கு குழந்தை பிறந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இல்லை இல்லைங்க உங்கள் சிம்மத்தில் பார்க்கக்கூடாது, உங்கள் குழந்தை வர விஷயத்தை பற்றி உங்கள் அஞ்சாம் பாவத்தில் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சிம்மம் தானே என் அஞ்சாம் பாவம், அதை பார்த்து சொல்ல வேண்டியது தானே என்ன? இல்லை இல்லை, உங்கள் பாவத்துக்கு எது அஞ்சோ அதில் தான் உங்களோட குழந்தை பற்றி இருக்கும்னு அவங்களே சொல்லுவாங்க. அப்போது அவங்க பாவக்கட்டத்தை ஒத்துக்குவாங்க. ஆனால் வெளியே பொதுவாக டெய்லியும் அவங்க வந்து ஒரு மீடியாவில் வந்து ராசி பற்றி பேசுனாங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு பணம் வரும், அவங்களுக்கு செக் போட்டு கொடுப்பாங்க மாதம் அவங்க ராசியை பற்றி பேசினா. அதுக்காக அவங்க ராசி ராசி ராசின்னு சொல்லி சொல்லி மக்களை வந்து ஏமாற்றி வச்சுருக்காங்களோ தவிர ராசி அப்படின்றது ஒரு பொய்யான கட்டம். அந்த கட்டத்தில் எதுவுமே கிடையாது. உங்களுடைய பாவக்கட்டத்தில் தான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் இருக்குது. இதையும் சொன்னதுக்கப்புறமும் திரும்பியும் நான் ராசி அப்படின்னு சொல்லி கேட்டால் என்னால் ஒன்றும் பேச முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.